சுக்கிர பகவானின் அதிதேவதையான ஸ்ரீ மகாலட்சுமியின் அருள் பெற்ற துலாம் ராசி நேயர்களே, ஹே விளம்பி தமிழ் புத்தாண்டு பிறக்கும் பொழுது புதன் 6ஆம் இடத்திலும் ராகு 11ஆம் இடங்களிலும் இருந்து நன்மையான பலன்களை வழங்குகிறார்கள். ஆனால் சூரியன் 7ஆம் இடத்திலும் செவ்வாய் 8ஆம் இடத்திலும் குரு 12ஆம் இடத்திலும் சுக்கிரன் 6ஆம் இடத்திலும் சனி 2ஆம் இடத்திலும் கேது 5ஆம் இடங்களிலும் சஞ்சாரம் செய்வதால் அவர்களால் நன்மையான பலன்களை வழங்க இயலாது. குரு பகவான் 12ஆம் இடம் இருப்பதால் அலுவலக மாற்றம் மூலம் வெளியிடங்களில் குடும்பத்தை பிரிந்து தனியாக பணியாற்றும் சூழ்நிலை உருவாகும். உறவினர்கள், பந்துக்களின் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இருக்கலாம். பணிமாற்றம், இடமாற்றம் ஏற்பட்டிருக்கும். பண செலவுகளும் அலைச்சலும் தொல்லை அளிக்கும். 2009 2017 ஏற்படும் குரு பெயர்ச்சியில் குரு பகவான் உங்கள் ராசிக்கு வந்து ஓராண்டு காலம் தங்கி ஆட்சி செய்கிறார். குரு பகவான் தான் இருக்கும் இடத்துக்கு நற்பலன்கள் வழங்க முடியாது. பணிமாற்றம், இடமாற்றம் ஏற்படும். வெளியூரில் குடும்பத்தை பிரிந்து வாழும் நிலை ஏற்படும். செயல்களில் தடை தாமதங்கள் ஏற்படும். பண வரவுகள் தள்ளி போகும். சுப நிகழ்வுகள் தள்ளி போகும். குடும்பத்தில் நெருங்கிய உறவினர்கள், நண்பர்களிடத்திலும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும். ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படும். ஆனால் குரு பகவானின் பார்வை பதியும் 2, 5, 7, 9, 11ஆம் இடங்களில் இருக்கும் கிரகங்கள் நற்பலன்களை அளிப்பார்கள். ராகு பகவான் 11ஆம் இடத்திலிருந்து பண உறவுகளை அளிக்கிறார். பெண்களால் மகிழ்ச்சியையும் குடும்பத்தில் உற்சாகத்தையும் வழங்குகிறார். தன தானிய லாபங்கள் மகிழ்வளிப்பதாக இருக்கும். 27/7/2017 வரை இந்த நிலை இருக்கும். அன்று ஏற்படும் ராகு கேது பெயர்ச்சியில் ராகு பகவான் 10வது இடமான கடகத்துக்கு சென்று 1.5 ஆண்டு காலம் அங்கு தங்கி ஆட்சி செய்கிறார். அதனால் கல்வி பயிலுவதில் தடை தாமதங்கள் ஏற்படலாம். தொழில் ஸ்தானத்தில் ராகு இருப்பதால் தொழில் மாற்றம் ஏற்படும். செய்யும் தொழிலில் ஆர்வம் குறையும். மந்தமான நிலை ஏற்படும். ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படும். புகழ் குறையும். சுப நிகழ்வுகள் தள்ளி போகும். வீண் வம்பு வழக்குகள் ஏற்படக்கூடும். கேது பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமிருந்து பகைவர்களின் தொல்லைகளையும் ஆரோக்கியத்தில் பாதிப்புகளையும் அளிக்கிறார். மகனால் வருத்தமான சூழ்நிலைகளையும் ஏற்படுத்துகிறார். பண வரவுகளில் தடை தாமதங்களும் அதிக வீண் செலவுகளையும் அளிக்கிறார். 27/7/2017 ஏற்படும் ராகு கேது பெயர்ச்சியில் 4ஆம் இடமான மகரத்துக்கு மாற்றமடைந்து 1.5 ஆண்டு காலம் தங்கி ஆட்சி செய்கிறார். அதனால் தீயவர்களின் நட்பும் விரோதமும் ஏற்படும். தாயின் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் உண்டாகும்.
வயிற்று வலி, ஜுரம், இரத்தப்போக்கு போன்ற குறைபாடுகள் உண்டாகும். செயல்களில் தடை தாமதங்கள் ஏற்படும். வீண் அலைச்சலும் பண செலவுகளும் ஏற்படும். பொறுமையாக இருப்பது மிகவும் அவசியம். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான விருச்சகத்தில் இருப்பதால் தனவரவுகள் தடை தாமதங்களால் தள்ளி போகும். குடும்பத்தை பிரிந்து தனியே வசிக்கும் நிலை ஏற்படும். வீடு மாற்றமும் பணி மாற்றமும் ஏற்படும். விலையுயர்ந்த பொருள்கள் காணாமல் போகும். வீண் செலவுகளும் செயல்களை முடிக்க அதிக அலைச்சல்களும் ஏற்படும். பொருள் செலவு போன்றவையும் ஏற்படும். 13/1/2018 ஏற்படும் சனி பெயர்ச்சியில் சனி பகவான் 3ஆம் இடமான துலாம் ராசிக்கு சென்று 2.5 ஆண்டுகள் அங்கு தங்கி ஆட்சி செய்கிறார். அதனால் செய்யும் செயல்களில் வெற்றி ஏற்படும். கால்நடைகளால் லாபம் உண்டாகும். பணவரவுகளில் இருக்கும் தடைகள் முழுவதுமாக நீங்கும். விவசாயத்துக்கு பயன்படும் உரம் மூலம் வருமானம் அதிகமாகும். அடுத்த சனி பெயர்ச்சி வரையில் இந்த நிலையே நீடிக்கும். இனி துலாம் ராசியில் அமைந்துள்ள நட்சத்திரங்களின் பலன்களை பார்ப்போம். சித்திரை நட்சத்திரம் 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு பண வரவுகள் தாமதமாகும். வீடு மாற்றும் சூழ்நிலை ஏற்படும். குடும்ப தலைவருக்கு வெளியிடங்களில் பணியாற்றும் நிலை இருக்கும். வீண் செலவுகளும் அலைச்சல்களும் இருக்கும். விருந்து விழாக்களில் கலந்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தில் அவ்வப்பொழுது பாதிப்புகள் ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மங்கள நிகழ்வுகள் தள்ளி போகும். நெருங்கிய பந்துக்களின் இல்லத்து விழாக்களில் கலந்து கொள்வீர்கள். பணிமாற்றம், பதவி மாற்றம், இடமாற்றம் ஏற்படும். நெருங்கிய பந்துக்களிடமிருந்தும் நண்பர்களிடமிருந்தும் வீண் பேச்சுக்களால் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பெண்களில் சிலருக்கு மூட்டு வலிகள், சரும நோய்கள் ஏற்படும். விசாகம் 1, 2, 3ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு குடும்ப தலைவருக்கு வெளியூர் மாற்றம் இருக்கும். குலதெய்வ வழிபாடுகள் நிகழ்வுறும். வெளியில் செல்லும் பொழுது பெண்கள் தங்க ஆபரணங்கள் அணிந்து செல்வது பிரச்சனையை ஏற்படுத்தும். ஆன்மீக விழாக்களில் கலந்து கொள்ளும் பெண்களுக்கும் சிறுமிகளுக்கும் புதிய வஸ்திரங்களும் மங்கள பொருட்களும் மிக அதிகமாக இந்த வருடத்தில் கிடைக்கும்.